Welcome back to my channel. இப்போ சில மாணவர்கள்கிட்ட காலேஜ், ஒரு சில காலேஜஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சார், இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, இந்த குரூப் பிடிக்கல, நான் வந்து இந்த வருஷம் வந்து காலேஜ் போகலை, நான் வந்து ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், நீட்டுக்கு இது ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னு ஒரு நல்ல காலேஜ், அதாவது டாப் 15 காலேஜ்குள்ளே கிடைச்சவங்களுக்கான மைண்ட் செட் வந்து இப்படி இருக்குது. ஏன்னா அவங்க மேபி ஜேஇ எதிர்பார்த்துருப்பாங்க, ஆனால் கிடைச்சிருந்திருக்காது. நீட் எதிர்பார்த்துருப்பாங்க, கிடைச்சிருக்காது. பட் வந்து அவங்களோட எண்ணங்கள் வந்து ஒரு ஹை சேச்சுரேட்டடில் இருக்குது. பட் அவங்களுக்கு கிடைச்ச காலேஜஸ்மே வந்து டாப் 15 காலேஜஸ்குள்ளே கிடைச்சாலும், எனக்கு வந்து 15th college கிடைச்சிருக்கு, நான் வந்து டாப் 5 காலேஜ் எதிர்பார்த்தேன், நான் படித்த அந்த காலேஜில் தான் படிப்பேன், இந்த காலேஜில் படிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தவறான புரிதல் இருக்கு. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டாப் 50 காலேஜில் சேர்ந்துருக்காங்க, அதுவும் மேனேஜ்மெண்ட்ல சேர்ந்துருக்காங்க. நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்ல வந்து கேபிடேஷன்ஸ்லாம் எவ்வளோ வாங்கியிருப்பாங்க, அதுவும் ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் எவ்வளோ கொடுத்துருப்பாங்க தெரியும். அதெல்லாம் கட்டின பிறகு இப்போ வந்து இல்லை, இந்த எனக்கு காலேஜ் பிடிக்கல, நான் வந்து அடுத்த வருஷம் வந்து நான் வேற காலேஜுக்கு போகலாம்னு இருக்கேன் கவுன்சிலிங்கில். இல்லைப்பா மேனேஜ்மெண்ட்லேயே மாறிக்கலாம். ஆஹா, நான் என்னுடைய மார்க்குக்கு வந்து நான் கவுன்சிலிங்கில் நான் அடுத்த வருஷம் எடுப்பேன்னு ஒரு தவறான புரிதல் இருக்கு. கவுன்சிலிங்கில் எடுத்தவங்களுக்கும் இந்த இது இருக்கு, அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்ல எடுத்தவங்களுக்கும் இந்த இது இருக்கு. ஸோ நான் வந்து மேனேஜ்மெண்ட் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்விதான், இப்போ உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு டொனேஷன் கொடுத்து உங்க காலேஜில் சேர்த்துருக்காங்க, அதுவும் டாப் காலேஜில் சேர்த்துருக்காங்க, அதுக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லி நீங்களா ஒரு இது பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு உங்களால முடியுமா? அந்த ஒரு ரூபா சம்பாத்தியம் பண்றதுக்கு உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு 5 லட்சம் 8 லட்சம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ டொனேஷன் கொடுத்து சேர்த்த பிறகு நான் இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, நான் அடுத்த வருஷம் வந்து அப்படி போகணும்னு நீங்க நினைக்கிறது முதல்ல வந்து உங்ககிட்ட வந்து பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியல. உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அதுவும் வந்து சேர்ந்தது டாப் காலேஜஸ்ல, அங்க ஃபீஸு எல்லாமே வந்து உங்களுக்கு நியர்லி வந்து ஃபீஸு ஹாஸ்டல் எல்லாம் சேர்த்து 3 லட்ச ரூபா வரும், போக டொனேஷன் வேற கட்டியிருக்காங்க. இது இல்லாம வந்து நான் வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, இந்த குரூப் பிடிக்கலன்னு இப்போ வந்து நீங்களா ஒரு எண்ணம் எடுக்கிறீங்க. நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்கறதான், இந்த காலேஜை கூட்டிட்டு போனாங்க, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாங்க, அது எல்லாமே உங்க முன்னாடி தான் நடந்தது. இப்போ எல்லாமே உங்க முன்னாடி தான் நடந்தது. அதுவும் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு சேர்ந்தாங்களே, அப்பெல்லாம் வந்து நீங்க வந்து எனக்கு எப்படியாவது மேனேஜ்மெண்ட்ல சேர்த்து விடு சேர்த்து விடு உங்க அம்மாவை நச்சரிச்ச நீங்க இப்போ நீங்க படிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது என்னப்பா?
அவங்களுடைய வருமானம் வந்து அந்த ஒரு நீங்க வந்து ஒரு மார்க் கம்மியா எடுத்தனால அவங்க நீங்க என்னது கவுன்சிலிங்ல உங்களுக்கு வர முடியல. அதனால வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, நம்ம பையன் பொண்ணு ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி வந்து டொனேஷன் கொடுத்தா அந்த காலேஜில் சேர்க்கிறாங்க. சேர்த்த பிறகு வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, இந்த குரூப் பிடிக்கலன்னு இப்போ நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? இதுதான் வந்து உங்களுக்கு என்னைக்கு நீங்க பேரண்ட்ஸ் ஆவீங்கள அப்போ தெரியும் உங்க அம்மா அப்பாவோட வலி, புரியுதா? இன்னைக்கு வந்து நீங்க மேபி வந்து அப்பர் மிடில் கிளாஸா இருக்கலாம். உங்க அம்மா அப்பா வந்து டக்குன்னு உங்களுக்கு கஷ்டத்தை காமிக்காம வந்து உங்களை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, காலேஜில் சேர்த்துட்டாங்க. ஆனா அந்த காசுக்கு உங்க அம்மா அப்பா பட்ட வலி வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பேரண்ட்ஸ் மேலதான் தப்பு. நீங்க வந்து ஒவ்வொரு ரூபாய்க்கு கஷ்டப்படுறத வந்து அவனுக்கு வந்து நீங்க காமிச்சிருந்துருக்கணும். உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து நீங்க வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்க என்ன கஷ்டப்படணும்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு காமிச்சிருக்கணும். நீங்க அது இல்லாம வந்து எந்த ஒரு கஷ்டமும் காட்டாம வந்து நம்மளுடைய கஷ்டத்தையே வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு தெரியாதுன்னு நீங்க பண்ணது இது உங்க தவறு. இப்போ வந்து நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி, சார் ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சிட்டு எங்க பையன் பொண்ணு போக மாட்டான்னு சொல்றாங்க. காரணம் வந்து நீங்களும் ஒரு காரணம். ஏன்னா உங்க கஷ்டத்தை வந்து அவனுக்கு வந்து நீங்க சொல்லலை. பட் பேரண்ட்ஸே வந்து என்னது, நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தைகளுக்கு தெரியக்கூடாது நினைக்கிறது நல்லதுதான். ஆனா என்ன கஷ்டப்பட்டோம்க்கு அவங்களுக்கு தெரியணும்ல. அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் மேலதான் தப்பு சொல்லுவேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து என்ன செய்யணும், ரைட், நீங்க ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, ரைட், இப்போ வந்து நீங்க ஜாயின் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுங்க. இப்போ நீங்க ஜேஇ நீட் இதெல்லாம் போகணும்னா உங்களுக்கு அங்கே பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதே தான் நீங்க +1 +2ல படிச்சா அதே சப்ஜெக்ட் தான் வந்து உங்களுக்கு என்ன ஆகுது, ஆல்மோஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வரும். நீங்க அப்படியே வந்து ஜாயின் பண்ணுங்க. ஜேஇலாம் வந்து உங்களுக்கு ஜான்வரிலலாம் வந்து எக்ஸாம்ஸ் வந்துடும். நீங்க வந்த பிறகு நீங்க எவ்வளோ பெர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து நீங்க காலேஜை குயிட் பண்றது இல்லை காலேஜ் கண்டினியூ பண்றதுலாம் உங்க தான். காலேஜை விட்டு நீங்க எப்போதுமா லிவில் ஆகலாம். நீங்க செகண்ட் இயர்ல கூட வேற ஒரு இன்ஸ்டிடியூஷன் கிடைச்சு கூட நீங்க மாறலாம். ஆனா இப்போ வந்து நீங்க போகாம இருக்கிறது வந்து தவறான முடிவு. அதே மாதிரி நீட் ரிப்பீட்டர்ஸ், அதாவது ரிப்பீட்டர்ஸ்க்கு வந்து அது அவங்களுடைய இதை நம்ம தலையிட முடியல. பட் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் டைம்லாம் ரிப்பீட் ஆகுறாங்களே, நீங்க உங்களோட ப்ரீவியஸ் மார்க் பாருங்க. நான் 250, 200, 300 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே நீங்க வந்து 2-3 தடவை எழுதி சுத்துனீங்கன்னா ரியலி வந்து உங்க கேப்பபிள் அவ்வளவுதான். ஸோ அதனால வந்து நீங்க என்ன செஞ்சிடலாம், இது இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிடலாம். ஸோ அதனால வந்து முதல்ல வந்து நான் பேரண்ட்ஸ்க்கும் சொல்ல விரும்புவது, உங்களுடைய கஷ்டத்தை வந்து ஸ்டூடெண்ட்டை சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்களும் வந்து உங்க அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும், புரியுதா? அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு ஃபீஸ் ஒரு காலேஜில் சேர்த்துட்டாங்க, ஆனால் நல்ல காலேஜில், அதுவும் டாப் காலேஜில் தான் சேர்த்துருக்காங்க. அது வந்த பிறகு எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கல, எனக்கு வந்து அந்த காலேஜில் ஏன் சேர்க்கல, புரியுதா? ஒரு டாப் 40th place இருக்க காலேஜில் உங்களை சேர்த்துருந்தாங்கன்னா ஏன் எனக்கு டாப் 5 காலேஜில் சேர்க்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லா ஒரு டாப் 100 லெவலில் இருக்கிற காலேஜ் எல்லாமே டாப் காலேஜஸ் தானே இருந்தது. அதாவது இதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நீங்க சந்தோஷப்படுங்க. நீங்க அது இல்லாம வந்து இருக்கிறத விட்டுட்டு நீங்க பறக்கிறத ஆசைப்படுறது வந்து தவறான முடிவு. நீங்க சூஸ் பண்ண நல்ல காலேஜ், நல்ல குரூப் இது கிடைக்காம இந்த அதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்க காலேஜும் குரூப்பும் நம்மளுக்கு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கிற எத்தனையோ மாணவர்கள் வந்து அவ்வளோ பேர் பின்னாடி இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அது கிடைக்காம வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா you are blessed. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காம எனக்கு பிடிக்கல, நான் படிக்க மாட்டேன், எனக்கு இந்த இது படிக்கிறேன்னு வந்து நீங்களா வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லா இந்த இது பாருங்க, நீங்க ஒரு காலேஜை நீங்க சூஸ் பண்றீங்க, ஆனா ஒரு 3 பேர் என்னது உங்களுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்காங்க, இந்த காலேஜ் கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுடைய சீட்டுக்கு போட்டியே 3 பேர் இருக்காங்க. ஆனா அதை வந்து நீங்க என்ன செய்றீங்க, விட்டுட்டு போறீங்க. ஸோ அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க வந்து கிடைச்ச காலேஜை வந்து நினைச்ச காலேஜா மாத்துங்க. போக போக வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், இந்த காலேஜோட ஆம்பியன்ஸு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அமைஞ்ச பிறகு உங்களுக்கு எல்லாமே செட் ஆயிரும். எப்போவுமே வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் வந்து அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு அந்நியமாக இருக்கும். இது எப்படி சொல்லணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணமான போனால் ஒரு புது மருமக வந்து புகுந்த வீட்டுக்கு போனால் முதல் ஒரு வாரம் எப்படி இருக்கும், என்னடா இது நம்ம வாக்கப்பட்டு வந்த இடம் எல்லாமே வந்து புதுசாக இருக்கே, மாமனார் புதுசாக இருப்பாங்க, மாமனார் நாத்தனார் எல்லாமே புதுசாக இருக்கும்போது முதல் அந்த ஒரு வாரம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு வாரம் தான் டிரான்சிட் பீரியட் சொல்லுவாங்க. அதே தான் வந்து புதுசாக காலேஜ் சேர போகிற மாணவ மாணவிகள் போக போக வந்து வித்தின் 1 வீக் வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும். ஸோ அதனால வந்து இந்த காலேஜ் மாறணும், குரூப் மாறணும், அடுத்த வருஷத்துக்கு நான் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு எண்ணத்தை வந்து முதல்ல எடுத்துருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறது பிடிக்காது. அதே மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸ்க்கும் வந்து பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு எனக்கு தேவையில்லை. ஆனால் வந்து சொல்ல வேண்டிய கடமை as a parents என்னுடையது.
மீண்டும் கல்லூரி சாலை வீடியோவில் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கும் வரை என்னது, like, comment, share, subscribe. Bye.